வணக்கம், உங்கள் kuthenkully meenavan. வாங்க பார்க்கலாம். கடல்ல வந்துட்டு நம்ம தங்கி தூண்டில் போட்டு மீன் பிடிக்க வந்த மொத்த டீட்டெயில்ஸ். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கடக்கிற தூரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரையிலேருந்து 37 நாட்டிக்கல், 37 நாட்டிக்கல் தூரத்தில் கடக்கிறோம் நம்ம. பெரிய பெரிய போட்டுங்க, அப்புறம் வள்ளங்கள்லாம் என்ன கிடக்குது தெரியுதா உங்களுக்கு? அது பக்கத்துலேயே கிடக்குது. நாங்களும் அது பக்கத்துல கிடக்குறோம். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூடார அமைப்பு, வெயில் அடிக்கும் போது கூடாரத்தை கட்டி சமைக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரையிலிருந்து நமக்கு என்னெல்லாம் தேவைப்படும் 3 நாளைக்கு தங்கி நம்ம இருக்கிறதுக்கு, அது எல்லாத்தையுமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். தண்ணி, பாத்திரம், அப்புறம் எல்லாம் பேக்கரி சாமான், இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம தேவையான இதுக்கு எல்லாருமே கொண்டு வந்துருவோம். இப்போ வந்துட்டு நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அரிசியெல்லாம் வீட்டுல இருந்து கொண்டு வந்துருவோம். சோறு சாப்பிட்றதுக்கு பானையில தண்ணி வைத்து போட்டாச்சு. சிலிண்டர் இருக்க பருப்பத்தை பாருங்க.
வாளி வச்சு ஒரு ஒரு வாளி தண்ணி ஒரு ஊற்றிட்டு இருக்காது.
இந்த சிலிண்டர் வந்துட்டு சின்ன சிலிண்டர் தான், பெருசெல்லாம் கிடையாது. கடலுக்கு கொண்டு வரதுக்குன்னே நாங்கள் அதுக்கு ஏத்தாப்புல சைஸ் பண்ணி வாங்கியிருக்கோம். அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குழம்புக்கு என்ன மீன் இன்னைக்கு சமைக்க போறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சூர மீன். அந்த சூர மீனை கொஞ்சம் எடுத்துக்காட்டு வட்டாவோட லைட்டா சரிச்சு அப்படியே அப்படி லைட்டா தூக்கி மட்டும் காட்டுங்க.
அது பாதி.
அந்த இருக்கு பாருங்க சூரை. இன்னைக்கு நமக்கு அந்த சூர மீன் தான் கறிக்கு.
உள்ளி தக்காளி.
உள்ளி தக்காளியில் இருக்கு.
தாள எத்தனை உள்ளி எடுக்க? ரெண்டு உள்ளி எடுத்தா போதுமே. ரெண்டு எடுக்கவா, மூணு எடுக்கவா? மூணு, மூணு எடு.
பல்லாரி தானே?
ஆ, பல்லாரி.
பல்லாரின்னு சொல்லுங்க. குழம்புக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், இது எல்லாத்தையுமே இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
வேலையே தான்.
இந்த வள்ளத்தில் வந்துட்டு யாருமே இந்த அளவுக்கு அதிக சாமான வச்சு கொண்டு வர முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு. ஏ, சோறு பொங்குதே. சோறு ரெடி. மீன் வெட்டக்கூடிய ஆள் மீன் வெட்டிக்கிட்டு இருக்குது. எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் வச்சு தான் பண்ண முடியும். ஏன்னா அங்கங்கேயும் நகண்டு போக முடியாது.
சொல்லாத விஷயங்கள்லாம் உங்க கண்ணுக்கு தெரியும், பார்த்துக்கிறங்க. தண்ணி, அப்புறம் இன்னும் எல்லா பொருட்களுமே இருக்குது.
புளி என்ன எப்படி பானை தண்ணி கிடக்கு. புளி என்ன எப்படி? ஏடா, வீடியோ எடுத்தான்.
சாப்பிட்றதுக்கு குழம்பு எல்லாமே ரெடி ஆயிட்டு இப்போ. பாருங்கப்பா, சூர குழம்பு. இனிமேல் சாப்பிட வேண்டியதான். நல்லா சுட சுட இருக்குது. கடல்ல வச்சு பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப அதிக சத்து. அதை முதல்ல நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம். கடல்ல கடந்து மீனை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அப்படியே சமைச்சு எல்லாராலையுமே சாப்பிட முடியாது. எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது, எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி. நல்லா இருக்கா ஆனந்தண்ணா?
இந்த அவன்கிட்ட கொடுத்து.
இதே மாதிரி இன்னும் அநேக தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாருங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். டாடா.